நம்மளுடைய பால்கோவா பர்பி வந்து அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, குறிப்பாக குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பால்கோவா ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த கடைகள் எல்லாம் வந்து பால்கோவா பர்பி செய்வாங்க பாருங்கள். அதே மெத்தேடில் அதே டேஸ்ட்டில் ஆனால் நல்ல ஒரு ஆரோக்கியமான முறையில் நம்ம வந்து இன்றைக்கி இந்த ரெசிபியை செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம பால்கோவா செய்கிறதுக்கு 1 லிட்டரு ஆவின் பால் எடுத்து நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. ஆவின் பால் அல்லது ஆரோக்கிய பால் சேர்த்துறீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக இருக்குங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு பால்கோவா செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அது கூடவே நான் வந்து ஒரு 175 கிராம் வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. பால்கோவா செய்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டேங்க. இப்போ நம்ம வந்து பால் வந்து அதில் சேர்த்திக்கலாம். 1 லிட்ரு பாலுங்க, நல்லா திக்காக காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பால் சேர்த்திட்டேங்க. இது நல்லா கொதித்து கெட்டியாகி வரணுங்க. பால் பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துட்டுருக்குங்க. ஓரங்கள் எல்லாம் அப்படியே ஆடை படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த ஓரங்கள் எல்லாம் அப்படியே படிகிற ஆடையை வந்து அப்பப்போ அப்படியே எடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இன்னும் நல்லா கொதித்து கெட்டி ஆகட்டும். நம்ம அப்பப்போ பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி நம்ம அகலமான பேனில் வச்சுருக்கோம். நல்லா ஃபஸ்ட் டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சு கொதிச்சு பொங்கி வரும். அந்த டைமில் நீங்கள் கரண்டி வச்சு இப்படியே கலந்து விட்டீங்க அப்படின்னா பொங்காமல் இருக்குங்க. இப்போவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பால் வந்து எவ்வளோ குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்தது. இப்போ நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்துடுச்சு. கொதிக்கட்டுங்க, பார்க்கலாம். நமக்கு பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி ஒரு ஸ்டெப் வந்து குறைஞ்சி நல்லா கெட்டியாகி நல்லா கொதி வந்துட்டுருக்கு பாருங்கள். பால் வந்து இப்போ நல்லாவே கெட்டியாயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு நம்மளுக்கு சுண்டி வந்திருக்குதுன்னு பாருங்கள். நம்ம ஊற்றும் போது இந்த லெவலில் இருந்துச்சு. இந்த டைமில் வந்து நம்ம 2 ஸ்பூன் அளவு வெள்ளை ரவை சேர்த்திக்கலாங்க. இது கூடவே வெந்து வரட்டும்.
கலந்து விட்டுறலாங்க. நம்ம நிறைய சேர்த்திட்டோம் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுனாலும் ரவா பர்பி மாதிரி ஆகிடுங்க. அதனால் சும்மா லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துனா போதும். பார்த்தீங்களா, இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். இது வந்துட்டு நல்லா கொதித்து வேகட்டுங்க. வெந்துட்டு இந்த பாலும் நல்லா சுண்டி வரட்டும். இன்னும் பார்க்கலாம். பாருங்கள், இதில் இருந்து நான் வந்து ஒரு 175 கிராம் அளவு சர்க்கரை வந்து சேர்த்திட்டேங்க. இந்த வீடியோ வந்து அந்த டைமில் வந்துட்டு ஆஃப் ஆகிடுச்சுங்க. இப்போ சர்க்கரை சேர்த்திட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. கலந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு இலக்கம் கொடுக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தண்ணி மாதிரி வரும். பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே கலந்துட்டோங்க. இது கொஞ்சம் நீ கொதிச்சு கெட்டியாகி வரட்டும். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. அதாவது ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டி ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்தி கொஞ்சம் தண்ணியாட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லாவே கெட்டி ஆகிட்டுருக்குங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் அடுப்பு வந்து நல்லா மீடியமுக்கு கொஞ்சம் குறைவாக குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த டைமில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு நெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. 1 அல்லது 2 ஸ்பூன் சேர்த்துனாலே போதுமானதுங்க. நம்மளுக்கு வந்து இது நல்லா கெட்டியாகி வரணுங்க. இன்னும் நமக்கு ஒட்டாமல் வரணும் பாத்திரத்தில். அது வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கலாங்க. இப்போ திருப்பி கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. திருப்பி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். இனி தேவைப்பட்டால் சேர்த்திக்கலாங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ நல்லா கலந்துடலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சுன்ட்டு. நீ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. மொத்தம் வந்து நம்ம 3 ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கோம். அவ்வளோதாங்க போதும். இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து வரணுங்க. இப்படி வர வரைக்குமே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் விட்டோன்னா போதும். ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே சரியாயிடுங்க. நம்ம இப்படியே எடுத்து கப்பில் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இப்படியே எடுத்து நம்ம கப்பில் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நம்ம பீஸ் போடணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ட்ரேயில் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து இந்த ட்ரேயில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஒட்டாமல் அப்படியே வருது பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு பக்குவங்க. நம்ம பீஸ் போடலாம் அப்படிங்கிறதுனால திருப்பி ஒரு 2 நிமிஷம் விடுறேங்க. இப்போ நம்மளுக்கு வந்து பால்கோவா வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம அப்படியே ட்ரேயில் சேர்த்திக்கலாங்க.
பாருங்கள், இந்த ட்ரேயில் சேர்த்துட்டு நம்ம இதெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். இந்த கரண்டியில் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாங்க. இது வந்து நம்ம கடையில் வாங்குகிற பால்கோவா பர்பி மாதிரியே இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கலாங்க. சேவ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு டைம் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டோம்னாலே நல்லா கரெக்டாக வந்துடுங்க. நம்மளுக்கு பால்கோவா வந்து ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சுங்க, கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே ஒரு தட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ அப்படியே நம்ம பீஸ் போட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் ஆறி இருக்கணுங்க. ஆறி இருந்தால் நமக்கு பீஸ் வந்து நல்லா வந்திருக்கு. பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. பார்த்தீங்களா, நம்ம கடையிலெல்லாம் வாங்குவோம் பாருங்கள், அதே மாதிரி வந்திருக்கு. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.